இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: நிலை வாழ்வுக்கான தேடல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 28 முதல் 31 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சொத்தும் சுகமும் இயேசுவை ஏற்கவும் அவரை பின்பற்றவும் தடைகள் என்றால் அவற்றை விட்டு பிரிந்து இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு அருளப்படும் கொடைகளும் சலுகைகளும் எண்ணற்றவை. தாங்கள் துறப்பவற்றிற்கு பதிலாக 100 மடங்கு அவர்கள் பெறுவர். கடவுளின் மிக தாராள பொழிவில் துன்பங்களும் அடங்கும் என்பது நம்மை சிந்திக்க வைக்கிறது. மறுமையில் நாம் பெறவிருக்கும் நிலை வாழ்விற்கு இம்மையில் நாம் செய்யும் பல தியாகங்கள் நமக்கு துன்பங்களாகவும் அமையும் என்று நாம் இதை புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, நேற்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடர்ச்சி இன்றைய நற்செய்தி வாசகம். நிலை வாழ்வு என்பதுதான் தான் மட்டும் வாழ்வதல்ல, பிறர் வாழ்வதற்கும் உதவுவது. நாம் மிக பெரிய இலக்கினை அடைய சில தியாகங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். தியாகம் செய்யாமல் பலனை எதிர்பார்க்கும் பண்பு நம்மில் இருத்தல் கூடாது. உதாரணமாக, ஒருவர் ஓட்டப்பந்தயத்தில் முதலாவதாக வர வேண்டும் என்று எண்ணினார். அதை நிறைவேற்ற அடிக்கடி பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். ஒருவர் படிப்பில் முதலிடம் வர வேண்டுமானால் தூக்கத்தை அதிக நேரம் விட்டு கொடுக்க வேண்டும். ஒருவர் சிறந்த வேலையை அடைய வேண்டுமானால் இரவு பகலாக கடுமையான பயிற்சியும் முயற்சியும் செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நிலை வாழ்வில் பங்கேற்க ஜெபித்தல் மட்டும் போதாது, திருப்பலியில் பங்கெடுத்தால் மட்டும் போதாது, இறை வார்த்தை வாசித்தால் மட்டும் போதாது. தியாகத்தோடு மனிதநேய பணிகளில் ஆர்வமாக ஈடுபட வேண்டும். இன்றைய நற்செய்தியை திரு அவை இன்றும் நேற்றும் சிந்திக்க அழைப்பதன் நோக்கம், இயேசு பற்றற்றவரை மட்டும் பற்றி கொண்டு இறை தந்தையின் திருவுளம் நிறைவேற இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக தன்னை முழுமையாக கரைத்து கொண்டாரோ, அதை போன்று நம் பற்றுகளான பதவி, பணம், பட்டம், நகை, செல்வம் போன்ற அனைத்து பற்றுகளையும் நீக்கிவிட்டு அவரை பற்றி கொண்டு தியாகத்தோடு பணி செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனுக்காக உள்ளன்போடு பணி செய்கின்றேனா? இறை பணியில் துன்பத்தை மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? தியாகம் நிறைந்த வாழ்வால் சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமக்காக உள்ளன்போடு பணி செய்யவும், அதனால் ஏற்படும் துன்பத்தை மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும், தியாகம் நிறைந்த வாழ்வால் சான்று பகர்ந்திடவும் வரம் தாரும். ஆமீன்.